வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏனுங்க எல்லாரும் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. கொல்ல பயலுகளோட மனசையும் புண்படுத்தி இருக்கிறாங்க இந்த பரிதாபத்துல வந்து society parithabangal. ஏனுங்க ஒருத்தர் ரெண்டு பேர்த்து இல்லைங்க, உழைச்சு உழைச்சு புண்படுத்தி இருக்கிறாங்க. அந்த கார் அபியூஸ் பண்றவங்கள புண்படுத்தி இருக்கிறாங்க, இந்த பைக் அபியூஸ் பண்றவங்கள புண்படுத்தி இருக்கிறாங்க. ஆட ஒரு படி மேல போய் காரே கதற மாதிரி கிராபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, அம்புட்டு பேத்தையோட மனசையும் புண்படுத்தி இருக்கிறாங்க. ஆனா ஆரோட மனசு இங்க புண்படாதுன்னா நீ எழுதி தரேங்கிறேன். ஏன்னா இங்க ஒசந்த சாதியை பத்தி பேசினாதான் ஒட்டுமொத்த சாதிக்கும் புண்படும். இங்க ஒட்டுமொத்த சாதியை பத்தி பேசினா ஆருக்கு புண்பட போகுது? அதுவும் அந்த ஸ்டார்டிங் இருக்குல்லங்க, அட்டகாசமா ஆரம்பிச்சாங்க. ஏனும் கோபி சுதாகரு அந்த மூணாம் நாலாவது சீன்ல எதுக்கு மாட்டை பின்னாடி வச்சிருந்தீங்க? இது சொல்றப்ப என் மனசு புண்படுத்திருக்கிற காக்கு. ஆட இவன்ற மனசெல்லாம் புண்படும்னு நினைக்கிறீங்களா கோபி? என்னங்க நீங்க? அட மனசு புண்படுறவங்க அப்படின்னா எதுக்கு புண்படுது? மான மரியாதைக்கு பயப்பட்டவங்களுக்கு புண்படும். இவனுக்கு என்னத்துக்குங்க புண்பட போகுது? ஆனாலும் கோபி அந்த சீன்ல அந்த மாட்டை காமிச்சது மனசுக்கு நிறைவா இருந்ததுங்க எனக்கு. ஆட சுதாகரே சொல்ற பையன் மாதிரியே நடிச்சு போட்டாருங்க. அதுலயும் அந்த வார்த்தை இருக்குல்லங்க, காப்பி ரைட்ஸ்னாலும் உங்களுக்கு காட்ட முடியாது. ஆடியோவாதும் கேட்டுக்கலாமா?
ஏன் நான் செட் ஆகுது, அவ்வளவுதான். ஆ, அண்ணே வாங்கண்ணே. ஆ ஆ நல்லா வந்து வந்துட்டேன், வரேண்ணே வரேண்ணே.
யார்றா அவன்?
பழக்கம்.
இவனா?
இவன் பழக்கம்.
இவன் எப்படா உனக்கு பழக்கமானா?
வா வா.
என்னடா அது?
ஆ பழக்கம் பழக்கம் எல்லாம் பழக்கந்தேன். இந்த அவர் பழக்கம், இந்த இவர் பழக்கம். ஏ கள்ளு குடிப்போம் கள்ளு குடிப்போம் பழக்கந்தாம்ல. என்ன பழக்கம்? ஆட போத பழக்கம். அதான் அந்த புள்ள சொல்லுச்சுல, அந்த குட்டி புள்ள சொல்லுச்சுல்ல அன்னைக்கு, தொழு நோய் தொழு நோய் கல்லு குடிச்சா போகும்னு. அதான் அந்த அக்காவும் சொல்லுச்சுல, போத பழக்கந்தேன். எங்க அப்பனுக்கு என்ற தாத்தனுக்கு கிடைக்காத கல்வி இல்ல கல்ல என்ற புள்ளைக்கும் என்ற பேத்திக்கும் கொடுத்தே தீருவேன்னு அண்ணன் பேல சத்தியம் பண்ணி மரத்தை வச்சு ஆட ஆடுன்னு ஆட போறோம்னு ஆட சாமி ஆடிட்டு இருந்துச்சு இல்லைங்க ஒரு புள்ள குழந்தைய கையில வச்சுட்டு. ஆ அந்த போதை பழக்கத்தை தாங்க சொல்றேன். தம்பிகளுக்கு கண்டிப்பா மனசு புண்படத்தாங்க செய்யும். ஏன்னா இந்த தற்குறிகளுக்கு தற்குறிகளுக்குத்தான் அங்கிருந்து நேரா கிளம்பி பூஜைக்கு போறாங்க. கோபி ஒவ்வொரு சீன்லயும் ஒரு டயலாக சொல்லிக்கிட்டே போறாரு. ரொம்ப அழகா இருக்கு அந்த வார்த்தை. டே ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஆட்டம் கரெக்டா தான் இருக்கு, ஆனா செகண்ட் ஹாஃப்ல ஆடி ஆடி தாண்டா போவே, பாத்துக்க பத்திரம். இன்னொரு இடத்துல ஒன்னா நீ ஆடி ஆடி போவ, இல்லைன்னா பாடியா தான் போகணும் பத்திரம்னு சொன்னார்ல. First half first half first ஹாஃப்னு இவங்க இது வரைக்கும் நமக்கு மட்டும் காமிச்சுக்கிட்டு இருந்த அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபை ரொம்ப அழகா காமிச்சுக்கிட்டு இருந்தாரு. இடையில திடுதிப்புடு வந்து எல்லாத்தையும் படிக்க வைடா, வெளிநாட்டுக்கு அனுப்புடான்னு சொல்லி போட்டாரு.
ஆட இந்த டைலாக பார்த்ததும் நெசமாலுமே கன்ஃபியூஸ் ஆயிட்டானுங்க. நீங்க இந்த எல்லா சாதியும் மட்டும்தான் திட்டுறீங்களா இல்ல சீமானியும் சேர்த்து தான் திட்டுறீங்களான்னு ஒரு டவுட் வந்துருச்சுங்க. ஏனுங்க இந்த காலத்துல படின்னு சொன்னா பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுலயும் நம்பர் ஒன்னா இருக்கிறது ஆறுங்கிறீங்க, நம்ம சீமான் தான் நிக்கிறாரு. அதனாலதான் படி அப்படின்னு சொன்னதுனால தம்பிங்க மனசெல்லாம் புண்பட்டுருச்சு போல. பார்க்கலாம் பார்க்கலாம் தம்பிங்க மனசு எம்பிட்டு புண்பட்டுருக்குன்னு. கவின் ஆணவ கொலைய அவ்வளவு கரெக்டா எக்ஸ்பிரஸ் பண்ணி காமிச்சிருக்காங்க. அதுலயும் அந்த சுர்ஜித் கேரக்டரு அதே தானுங்க. பார்த்தா படிச்ச பையன் மாதிரி தான் இருப்பான், ஸ்போர்ட்ஸ்மேன் மாதிரி தான் இருப்பான், மெடல் எல்லாம் வாங்கி மாட்டி நல்லா ஹைடெக்கான பையன் மாதிரியே தான் இருப்பான். அதுலயும் மிளகா பொடியை தூவிட்டு பின்னாடி இருந்து வீர மாதிரி குத் குத்துறான் இல்லைங்க, அது வேற லெவலுங்க. அந்த வீரம் விளைஞ்ச மண்ணை, அந்த வீரத்தை, அந்த பண்பாட்டை, அந்த கலாச்சாரத்தை கத்தி கத்தி காமிச்சவங்களே அம்புட்டு அட்டகாசமா இருந்ததுங்க. கோபி சுதாகர் இது சிரிக்கிறதுக்காக செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியுங்க. அழகா ஒவ்வொரு தடவையும் வந்து செகண்ட் பார்ட்டு செகண்ட் பார்ட்டுன்னு ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க சீரியஸா. ஆனா நம்ம ஆளுங்க பாதி பேர் அதை பார்த்து சிரிச்சு போட்டோம். சிரிக்காதீங்க, சீக்கிரம் டெலீட் பண்ணி போடுவாங்க. ஏன்னா உங்களோட மனசு மட்டும் புண்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், அதை தூக்கி அப்படியே கடாசிடுவாங்க. ஆனா மனசு புண்படாதுல்ல, ஏன்னா ஒசந்த சாதியை பத்தி ஒரு வார்த்தை கூட அதுல வரல. எங்கேயாவது வந்து ஆணவ படுகொலையை செய்யாதவர்கள் பார்ப்பனர்கள் அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே மாதிரி சொல்லியிருப்பாங்களா? அப்படி ஒரு வேளை சொல்லியிருந்தா கூட இவங்களுக்கெல்லாம் மனசு புண்பட்டிருக்குங்க. ஆட இவியலுக்கு மட்டும் புண்படாதுங்க, எல்லா சாதிக்காரங்களுக்கும் புண்படும். அது எப்படின்னு இம்புட்டு பச்சை மண்ணா இருக்கீங்க அப்படின்னு அம்புட்டு அழகா கோபி சுதாகரும் நமக்கு காமிச்சிருக்காங்க. தயவு செய்து இதெல்லாம் பார்த்து சும்மா சிரிச்சுக்கிட்டு மட்டும் போயிடாதீங்க. செகண்ட் பார்ட்டை மனசுல வச்சுக்கிடணும். அந்த செகண்ட் பார்ட்டை அவங்க காமிச்சது இருக்குல்ல ஹைலைட்டு அதுதாங்க. வெட்டினவன் வீரனா உள்ள போய் படுத்துக்கிட்டான், அதுவும் வாலண்டியரா போய் சரண்டராய் படுத்துக்கிட்டான். தலைவர் சொல்றாரு, இவனுக்கும் வாழ்க்கை இருக்குல்ல, அவனை மட்டும் பாக்குறீங்க, இவனையும் பார்க்கப்படாதா? கோபி சொன்ன மாதிரியே சுதாகர் செகண்ட் பார்ட்ல வேற மாதிரி வந்து நின்னாரு. சுதாகர் சொன்னாரு, லே லே என்னலே எதுக்குலே இப்படி எல்லாம் பண்றீங்க? ஃபர்ஸ்ட் பார்ட்ல கோபி வந்து செகண்ட் பார்ட்டை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தாரு. செகண்ட் பார்ட்ல சுதாகர் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருக்க பிரச்சனையை பத்தி பேசிக்கிட்டே இருந்தாரு. என்ன காம்பினேஷன்னு தெரியலங்க. ஆனா இந்த society parithabangal உண்மையாலுமே நம்ம சொசைட்டிக்கு பரிதாபம் தான். எதையோ காப்பாத்துறதுக்கு யாரையோ வெட்டினான்ல ஒருத்தன், அவன் அம்புட்டு மெடலை வாங்கி வச்சிருக்கிறானாமா. அந்த மெடலோட அவன் கொடுத்த போட்டோவையும் தாண்டி இன்னொரு ஸ்பெஷல் போட்டோ வாழ்க்கை பூரா அவன் கூடயே இருக்கு. அவன் பேரையும் வயசையும் எழுதின ஸ்லேட்டை அவனே புடிச்சுக்கிட்டு எடுத்திருப்பான்ல போட்டோ. அது என்ன விம்பிள்டன் பதக்கமா கடிச்சுக்கிட்டே புடிச்சிருக்கிறதுக்கு? எதையோ காப்பாத்தணும்னு தான் வெட்டினான். ஆனா எதைய காப்பாத்திருக்கான்னு அவனுக்கு இப்ப வரையும் தெரியாது. ஆனா தலைவர்கள் அழகா கோபி சொன்ன மாதிரியே செகண்ட் பார்ட்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் அவனுக்கும் வாழ்க்கை இருக்குல்ல, இது ஃபர்ஸ்ட் பார்ட்லயே நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா எல்லாத்தோட வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லாம சொல்லி சொல்லிட்டாங்க. ரொம்ப அழகான கான்செப்ட், ரொம்ப அழகா டயலாக் எழுதியிருக்காங்க, ரொம்ப அழகாவே நடிக்கவும் செஞ்சிருக்காங்க, ரொம்ப அழகா பேசியிருக்காங்க. இந்த சொசைட்டி பரிதாபங்களை பத்தி பேசாம வேற எதை பத்தி பேச போறோம்? பேசுவோம் சொசைட்டி பரிதாபங்களை பத்தியும் சொசைட்டில நடக்கிற பரிதாபங்களை பத்தியும் அதோட ஃபர்ஸ்ட் பார்ட்டியும் செகண்ட் பார்ட்டியும் விலாவரியா பேசுவோம் பேசுவோம் yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.